1957ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் லைக்கா என்ற நாயை விண்வெளிக்கு அனுப்பியது. அதுதான் இந்த பூமியிலிருந்து விண்வெளிக்கு சென்ற முதல் உயிர். அடுத்து 1961ஆம் ஆண்டு ரஷ்யரான யூரி ககாரின் விண்வெளிக்கு சென்று இந்த பூமியை ஒரே ஒரு முறை வலம் வந்தார். 63ஆம் ஆண்டு வாலண்டினா தெரஸ்கோவா என்ற சோவியத் பெண் விண்வெளியில் கால் பதித்தார். 1984ஆம் ஆண்டுதான் இந்தியாவைச் சேர்ந்த ராகேஷ் சர்மா சோவியத் யூனியனின் சல்யூட் என்ற களத்தில் விண்வெளிக்கு சென்றார். அவர் 7 நாட்கள் அங்கே இருந்தார். அடுத்து 41 ஆண்டுகள் கழித்து நேற்று தான் அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் ஃபால்கன் 9 என்ற களத்தில் சுபான்சு சுக்லா சென்றிருக்கிறார். இது மிகப்பெரிய வரலாற்று சாதனை. இன்னமும் நிலவில் நாம் இன்னும் கால் பதிக்கவில்லை. எனவே அதற்கான ஆராய்ச்சிகள் இன்னும் சில ஆண்டுகளில் கால் பதிப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படி விண்வெளியில் நாம் கண்டுபிடிக்க வேண்டியது, ஆராய வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. அது இந்த அண்டத்தை போல பறந்து எவ்வளவோ இருக்கிறது. எனவே தான் நான் அடிக்கடி சொல்லுகிறேன், தமிழ்நாட்டு இளைஞர்களை ஊர் ஊராக நடந்து போகாதீர்கள், நாடு நாடாக பறந்து செல்லுங்கள், விண்வெளிக்கு செல்லுங்கள், ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் இப்பொழுது குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் தளம் அமைகிறது. எதிர்காலத்தில் அது மிகப்பெரிய விரிவு பெற்று தமிழ்நாட்டிலிருந்து விண்வெளிக்கு இளைஞர்கள் போக வேண்டும்.